வணக்கம் மக்களே. அவதூறு அரசியலுக்கு ஒரு கடும் தாக்கத்தை தெரிவித்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Voice of Brothers. நான் உங்கள் மௌலி. ரீசண்டாக ஆட்சியில் இருக்கிற கட்சி அவங்க தோக்க போகிறது தெரிஞ்சு அவங்களுக்கு பழக்கமான அவதூறு அரசியலை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசியல் கட்சி யாருன்னு நான் சொல்லி தான் தெரியணுமா அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. அந்த கட்சி எந்நேரமும் மூளையை கசக்கி தமிழக வெற்றி கழகத்தை ஏதாவது ஒரு தப்பு சொல்லிடணும், குறை சொல்லிடணுன்னே யோசனை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து அந்த கட்சி அவங்களோட உண்மையான கொள்கையை மறந்து அவதூறு அரசியல் பரப்புறது மட்டும்தான் அவங்க கொள்கையாக வச்சுருக்காங்க. லஞ்சம் வாங்கிறது, ஊழல் செய்கிறது, இது மட்டும்தான் அவங்களோட லட்சியமாகவே இருக்குது. மக்களோடு மக்களாக இதயபூர்வமாக கலந்து அதிக மக்கள் சக்தியோடு வர்ற நம்மளை மாதிரி கட்சிகளை பார்த்தா அவங்களுக்கு மூளை மழுங்கித்தானே போகும்னு நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்கார். நாம் அவங்கள விமர்சிக்கிறத பார்த்து அர்த்தமே இல்லாத குற்றச்சாட்டுகளை நம்ம மேலே வச்சிட்ருக்காங்க. நாம் இன்னும் முழுசாக அவங்கள விமர்சிக்கவே ஆரம்பிக்கலை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக செய்கிற விமர்சனங்களை பார்த்தே அவங்க இவ்வளோ குற்றச்சாட்டுகளை நம்ம மேலே வைக்கிறாங்கன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. நாம் அவங்க மேலே வைக்கிற விமர்சனத்துக்கு மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பு இருக்குது. அதை கண்டு பயந்து அவங்க ஒரு எட்டு பேர் கொண்ட குழு மற்றும் ஐம்பெரும் குழுக்களை கொண்டு அமைச்சு ஆலோசனை பண்ணி மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை கூட நம்ம மேலே வைக்க முடியல. இதை கண்டு பயந்து தான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது அப்படின்னு ஆணவத்தோடு பேசியிருக்கிறதா நம்ம தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க கொள்கைவாதின்னு காட்டுறக்காகவும் மக்களை ஏமாத்துறக்காகவும் தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனம்தான் எங்கள் உயிர்னும், மண் மொழி மானம்தான் எங்கள் தலையாய கொள்கைன்னும் அடிக்கடி அவங்க தலைவர் சொல்லிகிட்டு இருக்காரு. யாரை கிண்டல் பண்ணி யாரை கேவலமாக பேசுனாங்களோ அவங்கக்கிட்டேயே பதவிக்காக பம்புனாங்களே, அப்போ எங்கே போச்சு மானம்? ஆட்சியில் இல்லாதப்போ தமிழ் தமிழ்னும் தமிழர் தமிழர்னும் சொல்லிட்டு இப்போது ஆட்சிக்கு வந்தப்புறம் அரசியல் சாசன கட்டுப்பாடு மேலே பழியை போட்டுட்டு பதவியோட சுகத்தை மட்டும் அனுபவிக்கிற இவங்களுக்கு மண் மானம் மொழி மேலே இருந்த கொள்கை பாசம் எங்கே போச்சு? ஆதிவாரியான கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாமல் மாநில அரசு மேலே பழியை போட்டு தப்பிக்கும்போது அப்போ எங்கே போச்சு உங்கள் சமூக நீதி கொள்கை? அறிவு திருவிழான்னு பேரை வச்சுட்டு தமிழக வெற்றி கழகத்தையே இன்டைரக்டாக திட்டினதில் இது அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவான்னு கேட்டிருக்காரு. பெரியார் மற்றும் அண்ணாவோட கொள்கைகளை மறந்த அவங்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையோடு களமிறங்கி இருக்கிற யாருக்கும் பணியாத தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள்னு கூறுறது அவங்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலும் தான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இருபத்தி மூணு வருடத்துக்கு அப்புறம் ஆட்சி வெறும் பகல் கனவாக போகிற போகிறத பார்த்து எண்ணி அவங்களுக்கு நாக்கு உளர்றதை கண்டு நம்ம தவெக தலைவர் ஒரு பாட்டே பாடியிருக்கிறாரு. என்ன தெரியுமா? இல்லா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடித்ததை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு ஒரு பாட்டாகவே பாடியிருக்காரு. நேற்று நடந்த எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கூட அவங்க யாரை விமர்சிக்கணுமோ அவங்கள பற்றி விமர்சிக்காமல் தமிழக வெற்றி கழகத்தை தான் விமர்சித்து பேசியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. எல்லா வகையிலையும் கபட நாடகம் ஆடுற அவங்க ஆட்சி லட்சணத்தை மக்களுக்கு அமல்படுத்துவோம், மேலும் மக்களோட சக்தி என்னன்னு வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் மக்களோட மக்களாக நின்று அந்த அவதூறு அரசியல் பண்ணுற மன்னர்களுக்கு உணர்த்தி காட்டுவோம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அவரோட எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட பதிவு. இதை முழுசாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இனி நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.